வணக்கம் கிருஷ்ணமூர்த்தி, கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். கரூர் மாவட்டம் நெரூர் கிராமத்தில் உள்ள சத்குரு சதாசிவம் பிரம்மேந்திரால் ஜீவ சமாதி கோவிலில் ஆராதனை விழாவில் பக்தர்கள் உணவருந்திய பிறகு அந்த இலையில் அங்க பிரதட்சணம் செய்யும் நடைமுறை பின்பற்றப்பட்டு வந்தது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதல் இந்த நிகழ்வுக்கு அனுமதி மறுக்கப்பட்டு வந்த நிலையில் பக்தர்கள் உணவருந்திய இலையில் அங்க பிரதட்சணம் செய்ய அனுமதி கோரி கரூர் நெரூரைச் சேர்ந்த நவீன்குமார் என்பவர் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் தாக்கல் செய்த வழக்கை நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் பக்தர்கள் விசாரித்த போது பக்தர்கள் உணவை உட்கொண்ட பிறகு உணவருந்திய இலையில் அங்க பிரதட்சணம் செய்வது வழிபாட்டு உரிமை என கூறி விழா நடத்த அனுமதி அளித்து உத்தரவிட்டிருந்தார். இந்த உத்தரவை எதிர்த்து கரூர் மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்டோர் தாக்கல் செய்த மேல்முறையீட்டு வழக்கு நீதிபதி ஆர் சுரேஷ்குமார் மற்றும் நீதிபதி அருள்முருகன் அடங்கிய அமர்வு விசாரித்து வந்தது. இந்த நிலையில் இந்த வழக்கில் இன்று தீர்ப்பளித்த நீதிபதிகள் ஆர் சுரேஷ்குமார் மற்றும் நீதிபதி அருள்முருகன் அடங்கிய அமர்வு பக்தர்கள் உணவருந்திய இலையில் அங்க பிரதட்சணம் செய்ய அனுமதி அளித்த தனி நீதிபதியின் உத்தரவை ரத்து செய்வதாக தற்போது நீதிபதிகள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். தனி நீதிபதி உத்தரவை எதிர்த்து கரூர் மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்டோர் தாக்கல் செய்த இந்த மேல்முறையீட்டு வழக்கில் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு தற்போது இந்த உத்தரவை தெரிவித்திருக்கிறது. இதே விவகாரம் தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள வழக்கில் தீர்ப்பு வரும் வரை உணவருந்திய இலையில் அங்கப்பிரதட்சணம் செய்ய அனுமதிக்க கூடாது எனவும் உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. உணவருந்திய இலையில் அங்கப்பிரதட்சணம் செய்வது மத நிகழ்ச்சியாக இருந்தாலும் அரசியல் சாசனத்திற்கு இது எதிரானது என்றும் நீதிபதிகள் தங்கள் உத்தரவில் தெரிவித்திருக்கிறார்கள். ஏற்கனவே உயர்நீதிமன்ற இரு நீதிபதிகள் அமர்வு இந்த நடைமுறைக்கு தடை விதித்துள்ள நிலையில் தனி நீதிபதி அந்த தீர்ப்புக்கு மாறாக உத்தரவு பிறப்பித்திருக்க முடியாது என்று நீதிமன்றம் கருத்து தெரிவித்திருக்கிறது. மேலும் கரூர் சத்குரு சதாசிவம் பிரம்மேந்திர ஜீவ சமாதி கோவிலில் இந்த ஆராதனை விழாவில் பக்தர்கள் உணவருந்திய இலையில் அங்கப்பிரதட்சணம் செய்ய அனுமதி அளித்து தற்போது தனி நீதிபதி உத்தரவிட்டிருந்ததை எதிர்த்துதான் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் அதை தனி நீதிபதியின் உத்தரவை ரத்து செய்து தற்போது இரு நீதிபதிகள் அமர்வு இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. இரண்டாயிரத்தி பதினைந்து முதல் நிகழ்வுக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருந்த நிலையில் நிகழ்ச்சிக்கு அனுமதி கோரி நவீன்குமார் என்பவர் தொடர்ந்த வழக்கில் தான் இந்த உத்தரவானது தற்போது பிறக்கப்பட்டிருக்கிறது. பக்தர்கள் உணவருந்திய இலையில் அங்கப்பிரவேசம் செய்ய அனுமதி அளித்த தனி நீதிபதியின் உத்தரவு தற்போது ரத்து செய்வதாக சென்னை உயர்நீதிமன்றத்திற்குரிய நீதிபதிகள் ஆர் சுரேஷ்குமார் மற்றும் நீதிபதி அருள்முருகன் அடங்கிய அமர்வானது இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. அருணேஷ்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.